தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல முதல் பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல தமிழகத்தை வெற்றி கழகத்தை சேர்ந்த யாருக்குமே பேச தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி புரட்டா விட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு ஒன்று ஒரு விஷயம் சத்தியமா புரியல. தமிழகத்தோட ஆகச்சிறந்த பேச்சாளர்கள் ஒருவர் பழகருப்பையா அவர்கள். இன்னைக்கு அவர் எம்எல்ஏ ஆயிட்டாரா, மினிஸ்டர் ஆயிட்டாரா, இல்ல ஒரு நல்ல மக்கள் தலைவராக இருந்தா நீங்க விட்டீங்களா? தமிழகத்தினுடைய உங்க கூட்டணி கட்சி இருக்காரு, தமிழகத்துல திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இருக்காரு திருச்சி வேலுசாமி அவர்கள். அவர்களை போல ஒரு பேச்சாளரும் ஒரு சிந்தனையாளரும் தமிழகத்தில் கிடைப்பது ஒரு அரிது. அவர் இன்னைக்கு ஒரு முனிசிபாலிட்டி வார்டு கவுன்சிலராக ஆக விட்டீங்களா நீங்க? இன்னைக்கு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விட ஆயிரம் மடங்கு மிகச்சிறந்த சிந்தனையாளர் பேச்சாளர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவர்கள் இன்றைக்கு துணை முதலமைச்சராக முடிஞ்சதா, இல்ல ஒரு அமைச்சராவது ஆக முடிஞ்சதா? அவரால் ஆக விட்டீங்களா? இந்த பேச்சாளர் ஆனாதான் ஒரு அரசியல் பின்பம் கிரியேட் ஆகும், அரசியல் கட்டமைப்பு வலுப்படும் அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கை தமிழ்நாட்டில இருந்து என்னைக்கு அடிபடுதுன்னு எனக்கு தெரியல. எங்க முப்பாட்ட காமராஜர், கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வந்து அத்தனை அணைகள் கட்டினாரு, அத்தனை பள்ளிக்கூடங்கள் கட்டினாரு, ஊழலற்ற ஆட்சியை கொடுத்தாரு. அவர் என்ன மிகப்பெரிய பேச்சாளர் இருந்தா தமிழகத்துக்கு அவ்வளவு பெரிய ஆட்சியை கொடுத்தாரு? இந்த பேச்சாளரா இருந்தாதான் நல்லாட்சி கொடுக்க முடியுன்ற இந்த கப்சா விடுற கதையில இங்க வேணாம். நாங்க பேசுறோமோ இல்லையோ, நல்லாட்சி கண்டிப்பா மக்களுக்காக கொடுப்போம். அந்த நம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட்டுருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகச்சிறந்த மாற்றம் வருது. அதோட வெளிப்பாடுதான் உங்களோட கதறல்கள் எல்லாமே. கண்டிப்பா பேச தெரியுதோ இல்லையோ, நல்லாட்சி நான் மக்களுக்கு கொடுப்போன்றது உறுதியளிச்சுட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.